கூட்டணியினுடைய 40 வேட்பாளர்கள் பாண்டிச்சேரி மற்றும் தமிழகம் உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அமோகமான வெற்றியை பெறுவார்கள். தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களிடையே மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும், தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி தலைமையிலான ஆட்சி தொடர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. இது நிச்சயமாக தேர்தல் முடிவுகளிலே எதிரொலிக்கும். இப்பொழுது 4 சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் ஓட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி மற்றும் சூலூர் ஆகிய 4 சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் புதிய தமிழகம் கட்சி அஇஅதிமுகவினுடைய வேட்பாளர்களுக்கு முழு ஆதரவளித்து அவர்களை வெற்றி பெறச் செய்வோம். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் எனக்காக பிரச்சாரம் செய்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் மற்றும் அமித்ஷா, தமிழ்நாடு முதலமைச்சர் EPS Edappadi Palaniswami அவர்கள், துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதேபோல தமிழ் மாநில காங்கிரசினுடைய வாசன் அவர்கள், சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் சரத்குமார் உள்ளிட்டோர் எனது தொகுதியில் பிரச்சாரம் செய்தார்கள். அதேபோல பல்வேறு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், புதிய தமிழக கட்சி நிர்வாகிகள் அனைவரும் மிகுந்த ஒத்துழைப்புடன் பணியாற்றினார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எண்ணமும் எங்களுக்கு இல்லை. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே எந்த இடைத்தேர்தலாக இருந்தாலும், அதாவது ஓட்டப்பிடாரம் அல்லது மற்ற எந்த இடைத்தேர்தலாக இருந்தாலும் அதில் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அஇஅதிமுகவுக்கு ஆதரவு கொடுப்பது என்று தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த புரிதல் உணர்வும்படி இப்பொழுது ஓட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் மற்றும் சூலூர், அரவக்குறிச்சியில் வருகிற 1ஆம் தேதி முதல் ஒரு வார காலத்துக்கு நானே நேரடியாக பிரச்சாரத்தில் ஈடுபடப் போகிறேன்.
இந்த சமூகம் சார்ந்த வன்முறைகள்லாம் நடந்தது, கலவரங்கள்லாம் நடந்தது, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் கூட சில அமைப்புகள் வன்முறையிலே தொடர்ந்து பல 20 வருடங்களுக்கு மேலாக ஈடுபட்டு மிகப்பெரிய அளவுக்கு குற்றப்பின்னணியை கொண்ட சில நபர்கள் சில அமைப்புகளை துவங்கி எனக்கு எதிராக கூட பிரச்சாரத்திலே நேரடியாக ஈடுபட்டார்கள். சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் போன்ற வலைத்தளங்களில் மிக கடுமையாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தேர்தல் வெற்றி என்றே ஒரு குறிக்கோள் என்ற அடிப்படையில் பல்வேறு விதமான இது போன்ற ஜனநாயக விரோதமான, தேச விரோத, சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய அந்த செயல்களை எல்லாம் நாங்கள் சகித்து கொண்டு தான் தேர்தலில் நாங்கள் சந்தித்தோம். இன்னும் சொல்லப்போனால் புதுசாக வந்த ஒரு கட்சியினுடைய உறுப்பினர் கூட அவங்க நாங்கள் தென் தமிழகத்தில் நான் மிகப்பெரிய அளவுக்கு இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் அனைத்து சமுதாய மக்கள் மத்தியிலும் ரீச் ஆக முடிஞ்சது. முற்பட்ட வகுப்பினர், பிற்பட்ட வகுப்பினர், அனைத்து தரப்பினரும் எந்த தரப்பிலும் போக முடியாது. ஆனால் ஒரே குறிப்பிட்ட புதிய புதிய ஓரளவுக்கு இப்பொழுது கட்சியை உருவாக்கக்கூடியவர்கள் மட்டும் அவங்க மட்டும்தான் சாதி கலவரத்தை உருவதற்கு திட்டமிட்டார்கள். இருந்தாலும் கூட நாங்கள் அதை சகிச்சுட்டு அதை பெரிதுபடுத்தாமல் நாங்கள் வாக்காளர்கள் சந்திப்பிலே முனைப்பு காட்டினோம், வெற்றி பெற்றிருக்கிறோம். சில இடங்களில் சில சம்பவங்கள் நடந்திருக்கு.
நவீன தீண்டாமை அப்படின்றது இன்னமும் வந்து இருக்கு, இதை கைவிடணும் அப்படின்னு நிறைய கட்சி தலைவர்கள் வந்து முன்னிறுத்துறாங்க.
இல்லை, எந்த சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
இப்போ தேர்தலில் நடந்த இந்த கலவரங்கள் கூட
இல்லை, எந்த கலவரம்னு சொல்கிறீங்க? தென் தமிழகத்தை பொறுத்தளவு
பொன்பரப்பி, பொன்பரப்பி, பொன்னமராவதி, பொன்பரப்பி, பொன்னமராவதி இந்த மாதிரி
எதுங்க இதில் வந்து இதுக்கெல்லாம் வந்து சமூக வலைத்தளம் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். சமூக வலைத்தளங்கள் வந்து பொறுப்புடன் கையாளப்பட வேண்டுங்கிறத நான் கடந்த 2 வருஷமாக சொல்லிட்டு வர்றேன். பொன்னமராவதியில் முழுக்க முழுக்க சமூக வலைத்தளத்தால் ஒரு குறிப்பிட்ட சமுதாய பெண்களை இழிவுபடுத்தி செய்தி வெளியிட்டது ஒன்று. பொன்பரப்பியில் யாருக்கு இதில் வந்து தூண்டுதலாக இன்ஸ்டிகேட்டராக இருந்தாங்களோ அவங்கள வந்து காவல்துறை முறையாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கணும். பொதுவாக வந்து சமூக வலைத்தளங்களில் இளைஞர்கள் பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிறார்கள். அதுதான் வந்து மிக முக்கியமான காரணம். இதில் நாங்கள் வந்து தேர்தலுக்கு முன்பாகவே சில சக்திகள் வந்து எங்களுக்கு எதிராக வந்து திட்டமிட்டு அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று இந்த தேர்தல் கமிஷன் கூட கொடுத்துருந்தேன். காவல்துறை டிஜிபி சந்தித்தோம், ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் சந்தித்தோம். அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கணும். இதுபோல் வந்து யார் வந்து ஒரு தேர்தலை வந்து குந்தகம் விளைவிக்க விரும்புகிறார்களோ, ஜனநாயகத்துக்கு புறம்பாக செயல்படுகிறார்களோ அவங்கள காவல்துறைக்கு தெரியும். இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட்டேஜர்ஸ், சமூகத்தில் வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள். காவல்துறை அவர்களை கண்டறிந்து வந்து நடவடிக்கை எடுக்கணும். முன்கூட்டியே பிரியம்டிவ் நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் வந்து சமூகத்தில் மக்கள் வந்து அமைதியை விரும்புகிறார்கள். அதில் ஒன்று நான் கண்கூட பார்த்தேன், எந்த மக்களும் பொதுவான மக்கள் சமுதாயத்தில் வந்து சாதி கலவரத்தில் ஈடுபட வேண்டும் என்றோ மத கலவரத்தில் ஈடுபட வேண்டும் நினைக்கிறதில்ல. ஆனால் சில வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், சில சுயநல சக்திகள் அது போன்ற சில ஈடுபடுகிறார்கள். அது காவல்துறைக்கு நன்கு தெரியும். அவர்களை மட்டும் காவல்துறை அவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்தாலே தமிழ் சமுதாயத்தில், இந்திய சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அமைதி நிலவும். அந்த வகையில் பொன்பரப்பியிலும் பொன்னமராவதியிலும் யார் தூண்டுகோலாக அமைந்தார்களோ அவர்களை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை வந்து பொதுமக்களுக்கும் அம்பலப்படுத்தணும், எங்கிருந்து இது தூண்டுதல் வந்தது அப்படின்னு.
இளைஞர்களை நீங்க குற்றம் சாட்டுறது எப்படி?
இளைஞர்கள்லாம் வழி தவறியவர்களை வந்து இளைஞர்களாக எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சிலோனில் வெடிகுண்டு வச்சுக்கிறவங்க இளைஞர் தான் வச்சுக்கிறாங்க. அதுக்காக இளைஞர் குற்றம் சொல்ல முடியும்
அவர்களை இயக்குறது, அவங்கள தூண்டி விடுறது ஒரு அமைப்பு,
இல்லை
ஒரு அமைப்பு, அதாவது இளைஞர்களை
இது போன்ற அமைப்பு தானே பண்ணுது.
இல்லை, அவர்களே வழி தவறி நடக்கிறார்கள்.
நீங்க.
அவர்களே வந்து யதார்த்தத்துக்கு புறம்பாக அது மாதிரி போகிறாங்க. இது வந்து இளைஞர்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தை குறிப்பதாக இருந்தது. இளைஞர் சமுதாயத்தில் இதுபோன்று சமூக விரோத சிந்தனை உடையவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தான் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு குந்தகம் விளைவிக்கிறது. ஆனால் இளைஞர் சமுதாயங்கள் இது போன்று வந்து சமூக விரோதிகளிடத்திலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
இந்த பொன்பரப்பி விஷயத்துல பாம்பு எதிர்கட்சிகளை அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எந்த அதிகாரி போயிருந்தாலும் அந்த அதிகாரி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதில் என்ன மாற்று கருத்து இருக்குது? அந்த அதிகாரி உள்ளே என்னோட அதாவது சட்டத்துக்கு புறம்பாக அவருக்கு எந்த விதமான அது போன்று போவதற்கு உத்தரவு இல்லாத போது உள்ளே நுழைந்திருந்தால் அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இந்த
சார், பட்டியலிருந்து வெளியேறணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ அது என்ன ப்ராசஸ்ல இருக்கு சார்?
அது விரைவில் வந்து அதுக்கான உத்தரவு வெளியே வரும். தேர்தல் முடிந்தவுடன், ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தேர்தல் முடிந்தவுடன் அது குறித்து வந்து அரசாணை பிறப்பிக்கப்படும் சொல்லியிருக்கிறார். தேர்தலில் பிரச்சாரத்தின் போதும் அவர் வந்து என்னுடைய தொகுதியிலே அதை பிரச்சாரம் செய்தார், எல்லா தொகுதியிலும் சொன்னார், நானும் சொன்னேன். அதனால் வந்து அது தேர்தல் முடிந்தவுடன், தேர்தல் விதிமுறைகள் அந்த காலகட்டம் முடிஞ்சவுடன் அதுக்குண்டான அரசாணை நிச்சயமாக பிறப்பிக்கப்படும்.
பொன்பரப்பி கலவரத்தில் ஏற்பட்ட வீடியோல ஒடுக்கப்பட்ட ஜாதிக்கு இந்த இது சின்னம் தேவையா, தேர்தல் தேவையான்னு நசுக்கி உடைக்கிறாங்க, கலவரம் ஏற்படுத்துறாங்க. இது வந்து விளிம்பு நிலையில சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அரசியலாக ஆவறதை வந்து ஒரு தடுக்கக்கூடிய சக்தியாக தான் நாங்க பொதுமக்கள் ஆர்வலர்கள்லாம் பாக்குறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு நலிவடைந்த சமூகத்துக்காக போராடக்கூடிய நீங்க எப்படி அதை கருதுறீங்க?
சார், நான் வந்து தென்காசியில் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். 100 போலீஸ் இருக்கிறாங்க, முன்னாடி எல்லா கட்சியும் இருக்க, எல்லாம் இருக்கிற கூட கூட்டணி கட்சி எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ போகிற போது 4 பேர் மட்டும் ஒன்றை அவங்க சின்னத்தை தூக்கி காமிச்சு இன்ஸ்டிகேட் பண்ணுறாங்க. என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க? ஒரு 10 ஊரில் இது மாதிரி பண்ணாங்க. 16ஆம் தேதி லாஸ்ட் டே கூட ஒரு மினிஸ்டர் இருக்கிறாங்க, 2-3 எம்எல்ஏ இருக்கிறாங்க. இத்தனை பேர் இருக்கிற போது மேலே நில ஒன்றியத்தில் பல இடங்களில் இது மாதிரி வந்து அந்த கட்சியினர் அந்த சின்னத்தை காட்டி இளைஞர்கள் எங்களை உள்ளே கூட 2-3 இடத்துல பிரச்சாரம் பண்ணுறது கூட தடுத்தாங்க. நாங்கள் என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
என்ன சின்னத்தை காட்டு?
அது என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், இப்போ நீ கேள்வி என்னன்னா, நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூக
தினகரனுடைய ஆட்கள் தான் காட்டினாங்க,
யாரோட இருக்கு சார்?
தினகரனுடைய டிடிவியுடைய ஆட்கள் தான் காட்டினாங்க, அவங்க சின்னத்தை காட்டினாங்க. நாங்கள் ரியாக்ட் பண்ணியிருந்தோம்னா அது ஜாதி கலவரம் வந்திருக்கும்.
இல்ல சார், என் கேள்வி என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக
இல்லை, இந்த கேள்வி சொல்கிறேன், தினகரனுடைய ஆட்களே காட்டினாங்க. நாங்கள் வந்து வாக்காளர் சந்திப்பு தான் எங்கள் நோக்கமுக்காக நாங்கள் வந்து பாஸ் பண்ணி போகிறோம். அதை வந்து ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது இல்லை. சில பேர் தூண்டணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம தூண்டுதலுக்கு நம்ம இரையாகாமல் போயிட்டே இருக்கணும். அதுதான் வந்து தேர்தல் நேரத்தில் அவரவருக்கு ஆதாயம் தேடுவதற்காக சில செய்கிறாங்க.
அப்போ தென்காசி தொகுதியில் வந்து ttv ஆட்கள் தான் வந்து தூண்டுனாங்கன்னு சொல்கிறீங்களா?
நான் சார் சில இடங்களில் காமிச்சாங்கன்னு சொல்கிறேன். அதாவது அதையே வந்து யூனிவர்ஸாக சொல்ல, சில இடங்களில் அது மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறத உண்மையை சொல்லணுமில்ல.
சரி, வர்ற உள்ளாட்சி தேர்தலில்
என்ன அதெல்லாம் அதை அவர் கண்டிக்கணும்காக சொல்கிறேன். அதாவது ஏன் இதை சொல்கிறேன்னா, இது அவருடைய கவனத்துக்கு போச்சா போலியான்னு தெரியாது. இருந்தாலும் கூட இது போன்ற சம்பவங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்கிறேன். நான் ஒரு லீடர் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இது யாரும் பொருட்படுத்தக்கூடாது, ரியாக்ஷன் பண்ணக்கூடாது, எதிர்கோஷம் போடக்கூடாது அப்படிங்காக நாங்கள் போகிறோம். இதை வந்து அவருக்கே போய் அவருடைய கட்சிக்காரரை கண்டிக்கணும். இது மாதிரி வந்து நாம் இது போன்ற ஜனநாயக விரோதம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கண்டிக்கணும்காக தான் நான் சொல்கிறேன்.
அவர் கவனத்துக்கு போகணுங்கிறது.
அவர் கவனத்துக்கு போகணுக்காக தான் இதை சொல்கிறேன்.
பொன்பரப்புலையும் வந்து அந்தந்த கட்சி தலைவர்கள் அவங்க அந்த வன்முறையில தூண்டி விட்டவங்கள அதை வந்து அவங்க கண்டிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
இது வந்து நான் என்னுடைய கருத்து, நான் இது எல்லாருக்கும் நான் சொல்கிற அறிவுரை சொல்ல முடியாது. நான் என்னுடைய இது வந்து நான் வச்சுக்கிறேன். நான் கண் கூட கண்டனும், நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அதை அதனுடைய அடிப்படையில் சொல்கிறேன். இதை வந்து பொதுவாக்கி சொல்ல முடியாது. அந்த அங்கே யார் பண்ணாங்க, யார் இன்ஸ்டிகேட் பண்ணாங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரிய முடியும்.
சார், இந்த தவறான சாதி சான்றிதழ் கொடுத்ததா ஒரு வழக்கு ஒன்று தள்ளுபடி கூட ஆயிடுச்சு.
ஆமாம். ஆ
அது இஷ்யூ ஏன் சார்? ஏற்கனவே அது தள்ளுபடி ஆயிடுச்சு, திரும்ப திரும்ப அதை கொண்டு பொய்யா கொண்டு வரதுக்கான அவசியம்
இல்லாத போது இது ஒன்று தான் ஆயுதம்.
இல்லை. ஹைகோர்ட்ல ஏற்கனவே அது வந்து தள்ளுபடி
அரசு 3 முறை வந்து இந்த கேஸ் வந்து தள்ளுமுடியாக இருக்குங்க.
பண்ணியிருக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப.
திரும்ப திரும்ப அது மாதிரி பண்ணிக்கிறாங்க. இந்த தடவை கோர்ட்டு வந்து மிக கடுமையாக அவர்கள் மீது கண்டனம் தெரிவித்து அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணிக்கிறாங்க. இனிமேலாவது இது போன்றவர்கள் வந்து அந்த இழி செயலில் ஈடுபட மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்.
உள்ளாட்சி தேர்தல் அதிமுக கூட்டணியை தொடர்வீங்களா?
நாங்கள் வந்து இந்த கூட்டணி வந்து பலமாக இருக்கணும். உள்ளாட்சி தேர்தலுக்கு மட்டுமில்லை, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கும் தொடரணும், அதுக்கு பின்பு தொடர வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடு. இந்த கூட்டணியில் பங்கு பெறுகின்ற பொழுது பல கட்சிகளும் இதைத்தான் வலியுறுத்தியிருக்கிறார்கள். நிச்சயமாக இது தொடரும் என்றே நம்புகிறோம்.
சார், நீங்க இப்போ தென்காசியில பிரச்சாரம் பண்ணும்போது நிறைய பேர் இப்படி இந்த சின்னத்தை காமிச்சு எங்களை ஒடுக்குனாங்க. அது அது ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்காகவோ ஏதோ ஒரு அவங்களோட சுய லாபத்துக்காக பண்ணாங்க.
ஒடுக்குனாங்கன்னு சொல்ல, இன்ஸ்டிகேஷன்.
அதே மாதிரி தான் பொன்பரப்பிலும் நடந்திருக்கு. இப்போ நீங்க உங்களே மாதிரி தான் அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களோட ஆதரவா, அவங்களுக்கு கண்டனமா, இல்ல என்ன மாதிரி அமைதியா இருந்திருக்கான்னு சொல்றாங்க.
சார் இங்கே பாரு, இதாவது தேர்தல் நேரத்தில் நாம் யுத்தம் தொடுக்க முடியாது. தேர்தல்ங்கிறதுல எல்லாரும் வந்து அவரவர் வந்து இது மாதிரி எல்லாம் போவாங்க, எக்ஸ்ட்ரீமாக போவாங்க. அங்கே தேர்தலில் வாக்காளர்களை சந்திப்பதும் வாக்கு சேகரிப்பதும் தான் நம்முடைய நோக்கமே தவிர வேறு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது.
இப்போ உங்க கூட்டணியில உள்ள கட்சியை தான் குறிப்பா எல்லாரும் சொல்றாங்க. எதிர்கட்சிகள் கூட சொல்லுது, திருமாவளவன் கூட அதான் சொல்றாரு. இப்ப நீங்க அதை பத்தி அவங்கள்ட்ட பேசுவீங்களா? எப்படி? நீங்க அவங்க கூட்டணி கட்சியில தான் இருக்கிறாங்க, நீங்க அவங்கள்ட்ட பேசலாம்.
இல்லை, இது வந்து இப்போ யார் மேலே குற்றச்சாட்டுங்கிறதெல்லாம் அது காவல்துறைக்கு தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். யார் தப்பு பண்ணாங்க, யார் சரியாக பண்ணாங்க அப்படிங்கிறது காவல்துறை சொல்லி இல்லை, இன்னும் நாமளே இப்படி சொல்லிக்க முடியும். இவங்க தான் குற்றம் பண்ணாங்க, இவங்க தான் தூண்டினாங்க, இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லாமல் ஒரு தரப்பாக நம்ம எப்படி சொல்ல முடியும்? அங்கே என்ன நடந்தது, எது நடந்ததுன்னு காவல்துறை கண்டுபிடிச்சி சொல்லட்டும், அவ்வளோதான். உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லணும். நம்ம ஒன் சைடடாக இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு அப்படி நான் வந்து நாமளாக சார்ஜ் பண்ண முடியும். Charge it, we cannot give one sided charge it.
நாங்கள் எங்களை பொறுத்தளவு இந்த சமூகத்தில் வந்து சமூக நல்லிணக்கம் முக்கியம், தேர்தல் வாக்கு சேகரிப்பு தான் முக்கியம். அதனால் சில இடங்களில் வந்து இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கழகம்னு புதுசாக அவங்க பதிவு கூட பண்ணல, அவங்க ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணாங்க, ஃபேஸ்புக்கில் பண்ணாங்க. அதுக்காக நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஆல் ரைட், நான் மோர் அண்ட் மோர் வாக்காளர்கள் சந்திக்கிறது தான் கவனம் செலுத்தினதை தவிர அது பாசிட்டிவ் எடுத்துட்டேன். ரைட், இவங்க இப்படி பண்ணிட்டு நம்ம இன்னும் அவங்க அந்த மக்களை சந்திப்போம்னு நாங்கள் சந்தித்தோம். அப்படி தான் பார்த்துக்கணும். அதுக்காக ஆத்திரப்பட முடியாது. ஒரு பனங்காட்டு கழகம்னு ஒரு பேரை வச்சுட்டு அவங்க ஊர் ஊராக போய் தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பேக்கர் கூட 10 பேரும் கூட கிடையாது. அதே ஒரு என்னது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மைக்கில் பிரச்சாரம் பண்ணுறாங்க, அதே சமுதாய மக்கள் அவங்களுடைய மைக்கை பிடுங்குறாங்க. இதுதான் எங்களுக்கு கிடைச்ச வெற்றி. Okay, thank you, thank you. அதனால் தமிழ் சமுதாயம், இந்திய சமுதாயம், இந்து மக்கள் எல்லாரும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். அது வந்து இந்த தேர்தல் நேரத்தில் வாக்கு வாங்கி பெறுவதற்காக இன்ஸ்டிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு இரையாகாமல் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். Okay, thank you.